நீ ஒரு லட்சிய புருஷன் என்னை பொறுத்தவரையிலும். உனக்கு கிடைச்சிருக்க அந்த சுகமான வாழ்க்கைக்கு நான் எப்படியாவது வழி பார்க்கணுன்னு தான் நானும் ட்ரை பண்ணுறேன், எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா நீ பேசுறது பெரிய ஆளுகளை பற்றி பேசி பெருசாயிட்டேன். நான் பேச விடுறது பார்த்தா உன்னை பற்றியும் இன்னொரு ஆளை சொல்கிறீங்க.
சீமான்.
இந்த மாதிரி அனாமதேய பேருவழிகளை பற்றி பேசி நான் காலி ஆகிட்டு இருக்கிறேன். இப்போ நான் சொல்லிட்டேன், என்னுடைய தகுதிக்கு என்னுடைய நான் என்னை பற்றி உயர்வாக நினச்சிட்டு இருக்கேன்னு வந்து அந்த ஆளுங்களோட கம்பேர் பண்ணுற அளவுக்கு கொண்டு போய் விட்டீங்களே என்னை. இதுக்கு நீங்கள் நான் வச்சுக்க விட்டு என்னை அவமானப்படுத்திருக்கலாம், அடிச்சிருக்கலாம், உழைச்சிருக்கலாம். இவருக்கும் எனக்கு சம்மந்தப்படுத்துகிற மாதிரி பேசுகிறீங்களே, கஷ்டமாக இருக்குதுன்னு சொன்னேன். அவர் தான் ஒரு ஆளை ஆபாசமாக பேசுகிறதா சொல்கிறாரு, நாங்கள் பேசுகிறதா சொல்கிறாரு. உலக சாதனை படிச்சிருக்கிற 7 முறை கற்கலப்பி செஞ்சுன்னு சொல்லி ஒரு ஆள் சொல்கிறாரு. அவர் வந்து ஆபாசமாக பேசுகிறாரு. இந்த savukku shankar ஆக ஆபாசத்துக்கு அவர் தான் விளக்கம் கொடுக்கணும். பக்கத்தில் அதான் அவர் கட்சியை சேர்ந்த பெண்கள் வந்து ரசித்து கேட்குறாங்க, சாதனை செஞ்சுருக்காராம். அப்புறம் நேற்று அன்றைக்கி கேட்டாங்க, எங்கே அவருன்னாங்க, உலக சாதனைக்காக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு. நான் இதெல்லாம் இவ்வளோ பச்சையாக பேசுகிறாங்க சார். அந்த பொண்ணோட கதி என்ன ஆகுறது?